Mahanadi new promo. Saradha வந்து காவேரி எங்கே போயிருந்தேன்றாங்க. அதுவும் அம்மா கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. என்கிட்ட ஏதாச்சும் பொய் இது சொல்கிறேன் அப்படின்றாங்க. அம்மா நான் எதுக்கும்மா பொய் சொல்ல போகிறேன், பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையாக தான் சொல்கிறேன்றாங்க. சரி சரின்றாங்க. அதுக்கப்புறம் அக்கா உடம்பை பார்த்துக்கோக்கா, நிறைய விஷயங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்காது சரியான்றாங்க. காவேரி நம்ம கொஞ்ச நாளைக்கு நம்ம அங்கேயே போயிடலாம் கொடைக்கானலுக்குன்றாங்க. ஏன்னா கங்கா இங்கே ரிலாக்ஸாக இருக்கட்டும், ஏன்னா நம்மளை பற்றி யோசிச்சு யோசிச்சு அவன் மனசை போட்டு குழம்பிக்கிறா. அப்பப்போ அந்த தம்பி வேறு வந்து எல்லாரையும் டார்ச்சர் பண்ணி விட்டுறதுன்னுவாங்க. அம்மா நாம் எதுக்காகம்மா அங்கே போகணுன்றாங்க. இங்கே பாரு காவேரி, இங்கே இருக்கிறதுனால தானே தேவையில்லாத பிரச்சனைகள் நடக்குது, அதனால நம்ம அங்கேயே போயிடலாம் சரியான்றாங்க. நம்மளால யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வேண்டாம், அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு நம்ம போயிடலாம் அப்படின்றாங்க. இல்லைம்மா அது வந்து என்ன வந்து போய் இங்கே பார், நான் கரெக்டான ஒரு டிசிஷன் தான் எடுத்திருக்கேன்றாங்க. உடனே கங்கா இருந்துட்டு அம்மா ஏம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன்ல, மறுபடியும் கேட்காத, ஏம்மா இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு கங்கா சொல்கிறாங்க. இல்லடி அது வந்து அம்மா நீங்கள் யாரும் எங்கேயும் போக வேண்டாம், இப்போ என்னென்ன எதை பற்றி கவலைப்படக்கூடாது, நான் கவலைப்பட மாட்டேன், நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு கங்கா சொல்கிறாங்க. காவேரி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. நம்மளால வீட்டில் அக்காவுமே கஷ்டப்படுறான்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.